இது எங்களுடைய சொந்த நிலத்துக்கு உட்பட்டிருக்கின்றது. இந்த நிலத்தை தான் கட்டுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருக்கின்றோம். மந்திரி புசார் அவர்கள் இன்னும் அதற்கு அங்கீகாரம் வரவில்லை. இன்று எப்படியாவது நீங்கள் அவரிடம் பேசி இந்த அங்கீகாரத்தை பெற்றுத் தரும்படி அவரிடம் நான் அணுகினேன். எப்போது எது நடந்தாலும் தேவஸ்தானம் எண்ணியிருக்கின்ற இந்த இரு பெரும் வேலைகளும் தைப்பூசத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வு உங்கள் அனைவருக்கும் தெரியும். உங்களுடைய நாட்டின் பிரதமர் அவர்கள் இன்று 3 மணிக்கு வருகை தருவதாக சொன்னார். 3:30 மணிக்கு வருகை தந்தார். வந்ததுமே அவருக்கு தேவஸ்தானம் தெரிவித்தது போல் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து அவருக்கு வரவேற்பு அளிக்கணும். கொஞ்ச தூரம் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் அவரிடம் விளக்கி சொன்னேன், கீழே போட்டிருக்கின்ற ரோடெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்பு தான் போட்டது. இந்த அபிவிருத்தி வேலைகளெல்லாம் நான் அவரிடம் விளக்கி சொல்லி கொண்டிருந்த வேளையில் இந்த கட்டடத்தை தான் இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்டப்போகின்றோம். பலநோக்கு கட்டடம் இங்கு தான் வருகின்றது. இது எங்களுடைய சொந்த நிலத்துக்கு உட்பட்டிருக்கின்றது. இந்த நிலத்தை தான் கட்டுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருக்கின்றோம். மந்திரி புசார் அவர்கள் இன்னும் அதற்கு அங்கீகாரம் வரவில்லை. இன்று எப்படியாவது நீங்கள் அவரிடம் பேசி இந்த அங்கீகாரத்தை பெற்றுத் தரும்படி அவரிடம் நான் அணுகினேன். மேலும் இந்த கட்டடம் கட்டுவதற்கு எங்களுக்கு சில நிதி உதவியும் அவரிடம் நான் கேட்டிருந்தேன். அவர் நாங்கள் சென்று நாம் இங்கே இங்கு பேச வேண்டாம், நாம் அந்த இடத்துக்கே செல்வோம் என்று அந்த மண்டபத்துக்கு சென்று அந்த மண்டபத்தை பார்வையிட்டு அதன் பிறகு அவர் இந்த இடத்திலே கட்டுவதற்கு உடனடியாக மந்திரி புசாரை தேடினார். மந்திரி புசார் இங்கே எங்கேயோ மாட்டிக்கொண்டார். அதே மாதிரி டான்ஸ்ரீ விக்கி அவர்களையும் தேடினார், அவரும் இங்கே மாட்டிக்கொண்டார். கடைசியாக அவர் இருவரும் வந்த பிறகு என்னுடைய கோரிக்கையெல்லாம் நான் மீண்டும் அவரிடம் சொன்னேன். சுல்தான் சிலாங்கூர் அவர்கள் நமக்கு கொடுத்த கெசட் பண்ணதிலிருந்து இங்கே எப்படியெல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் அவரிடம் விளக்கி சொன்னேன். மிகவும் நன்றாக கேட்டுக்கொண்டார், நன்றாக பேசினார், ரொம்ப சந்தோஷப்பட்டு கொண்டார். என் மீது என்னை கையை பிடித்து கொண்டார். என் உடல்நிலையை நன்றாக பார்த்து சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். என்னை விடாமல் பிடித்து வைத்து கொண்டு எல்லாவற்றையும் ஒன்று ஒன்றாக விளக்கி கூறினார். இன்று கூட அந்த சட்டம் ஒன்றை இயற்றவர் இருந்தார்கள், அதை வாபஸ் பெற்றுக் கொண்டதாக என்று அதையும் தெரிவித்தார். நாம் இந்த நாட்டிலே வந்து அப்படி கொண்டு வர முடியாது என்பதையும் அனைத்து பத்திரிகையாளர் முன்பும் சொன்னார். இந்த வருகை நமக்கு வெற்றி அளிக்கக்கூடிய வருகை. இந்த கட்டடத்திற்கான வேலைகளெல்லாம் முடிந்து அங்கீகாரத்தையும் உடனடியாக மந்திரி புசாரிடம் கொடுக்க சொன்னார். மந்திரி புசார் அவர்களும் நான் உடனடியாக செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். வரும் செவ்வாய்க்கிழமை மந்திரி புசார் ஒரு நல்ல செய்தியை தைப்பூசத்தன்று அவர் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எது எப்படி இருப்பினும், எப்போது எது நடந்தாலும் தேவஸ்தானம் எண்ணியிருக்கின்ற இந்த இரு பெரும் வேலைகளும் தைப்பூசத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கிடையில் இந்த ஹெரிட்டேஜ் பாரம்பரிய சின்னம், பத்துமலை பாரம்பரிய சின்னம் என்பதால் அந்த இலாக்காவிலிருந்து அந்த ஹெரிட்டேஜ் 5 லட்சம் மில்லியன் நமக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அது இந்த பணத்தை லோக்கல் கவுன்சிலிடம் அனுப்பிட்டா அல்லது நீங்கள் லோக்கல் கவுன்சிலிடம் அனுப்புவதாக இருந்தால் இந்த பணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை என்று நான் நேரடியாக சொல்லிவிட்டேன். காரணம், லோக்கல் கவுன்சில் பணம் போனால் அவன் அங்கே இருக்கிற முன்னுக்கு இருக்கிற தோட்டத்தை பூவை வெட்டிட்டு போயிடுவான், எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை என்று அவரை முன்னாலே சொல்லிட்டேன். இல்லை இல்லை நான் உங்கள்கிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா வாங்க அப்படின்னு, நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு நாங்கள் எல்லாம் விளக்கம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம். விளக்குகள் போடுவதற்காக 5 லட்சம் வெள்ளி நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் என்று சொன்னார். அதை ஹெரிட்டேஜ் பண்ணி தான் இந்த செய்தி சொல்லிக்கொண்டு எங்களையும் அந்த பிரதமரோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றார். அவருங்க வந்து நீங்கள் அவங்க விட்டா நீங்களும் வாங்க, எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை என்று சொல்லிவிட்டேன். இருப்பினும் எங்கள் அழைப்பை ஏற்று இவ்வளவு பேர் திரளாக வருகை தந்தது எனக்கு மாத்திரமல்ல, நம்முடைய இந்து சமுதாயத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.